Chennai Koyambedu Srinivasa நகரில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வீர மணிகண்டனுக்கு இருபதாம் ஆண்டு ஏகதின லட்சார்ச்சனை விழா விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு கோயம்பேட்டில் உள்ள ஸ்ரீ சரபேஸ்வரர் மண்டபத்திலிருந்து சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் பால்குடம் எடுத்து ஊர்வலமாக சென்றனர். கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் முத்துக்குமார் இணைப்பில் இருக்கிறார். விவரங்களை கேட்டு பெறலாம். வணக்கம் முத்துக்குமார். வீர மணிகண்டனுக்கு இருபதாம் ஆண்டு ஏகதின லட்சார்ச்சனை விழாவில் ஏராளமான பக்தர்கள் பால்குடம் உள்ளிட்ட பால்குடம் தூக்கி தற்பொழுது வழிபட்டு வருகின்றனர். இது தொடர்பான விரிவான விவரங்களை வழங்கலாம்.
வணக்கம். கோயம்பேடு சீனிவாச நகரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வீர மணிகண்டனுக்கு இருபதாம் ஆண்டு ஏகாதி லட்ச பெருவிழா என்பது நடைபெற்று வருவதை முன்னிட்டு இன்று பால் குடம் எடுத்து ஊர்வலமாக செல்லக்கூடிய நிகழ்வும் நடைபெற்றது. அதாவது கோயம்பேடு சீனிவாச நகரில் அமைந்திருக்கக்கூடிய அருள்மிகு ஸ்ரீ வரசக்தி விநாயகர் ஆலயத்தில் வீற்றிருக்கும் வீரமணிகண்டனுக்கு இருபதாம் ஆண்டு பம்ம பம்ம பிரதிபிஷேக ஏகதின லட்சார்ச்ச பெருவிழா என்பது கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வருகிறது. இந்த மூன்று நாட்களாக நடைபெற்று வரக்கூடிய நிகழ்வை முன்னிட்டு இன்றைய தினத்தை அதாவது நேற்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே ஆஹ் இன்னிசை நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றது. இந்த இன்னிசை நிகழ்ச்சி நடைபெற்றதை தொடர்ந்து இன்று இரண்டாவது நாளாக ஆஹ் பால்குட ஊர்வலம் நிகழ்ச்சி என்பது நடைபெற்றது. குறிப்பாக பால்குட ஊர்வல நிகழ்ச்சியை பொறுத்தவரைக்குமே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி எட்டு பால்குட ஊர்வலம் என்பது கோயம்பேடு ஸ்ரீ சரபேஸ்வர் மண்டலத்தில் இருந்து புறப்பட்டு அந்த வரசக்தி விநாயகர் ஆலயம் வரை கிட்டத்தட்ட ஐந்து கிலோமீட்டர் தூரத்திற்கு அவர்கள் ஊர்வலமாக எடுத்துச் சென்று அந்த பால்குடத்தை அங்கிருந்து நேர்த்திக்கடன் வந்து செலுத்தினார்கள். குறிப்பாக மேலதாளம் முழங்க இந்த பால்குட நிகழ்ச்சிகள்லாம் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இன்று வீர அதன் வீரமணிகண்டுக்கு மகா அபிஷேகம் வந்து நடைபெறும். அதனைத் தொடர்ந்து மதியம் அன்னதான நிகழ்வும், அதனைத் தொடர்ந்து இன்று இரவை பொறுத்த வரைக்குமே வீரமணிகண்டன் புலி வாகனத்தில் திரு வீதி உலா நிகழ்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. குறிப்பாக நாளைய தினத்தை பொறுத்த வரைக்குமே வீரமணிகண்டனுக்கு ஏகாதின லட்ச நிகழ்வும் அதே போல மகா சமபந்தி பேஜனம் நிகழ்வும் நடைபெற இருக்கிறது. இந்த நிலையில்தான் தற்பொழுது இந்த நிகழ்வுல ஏராளமானோர் கலந்து கொண்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்குமே திரளான பக்தர்களும் கலந்து கொண்டிருக்கிறார். வீரமணிகண்டனுக்கு மூன்று நாள் விளக்கு பூஜையும் என்பது நடைபெற இருக்கிறது. இந்த நிகழ்வையொட்டி திரளான பக்தர்கள்லாம் இந்த பகுதிக்கு வந்திருக்கக்கூடிய சூழல்ல இந்த நிகழ்வை பொறுத்த வரைக்குமே எல்சிடி ராஜேந்திரன் மற்றும் எஸ் எஸ் டி புலிக்கூட்டம் தலைமையில் இந்த நிகழ்ச்சி என்பது வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது.
அஹ், கோயம்பேடு மட்டுமல்லாமல் அருகில் இருக்கக்கூடிய திரளான பக்தர்களும் அங்கு நேரில் வந்து அந்த நிகழ்விலும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். சுமார் ஆயிரத்தி எட்நூத்தி எட்டுக்கும் மேற்பட்ட பால்குடங்கள் ஊர்வலமாக இந்த நிகழ்வு நடைபெற்றுவதன் காரணமாக அந்த பகுதிகளில் காவல்துறை அதிகாரிகளும் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டிருந்தார்கள். தற்பொழுது இந்த பால்குட நிகழ்வுகள் வந்து ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு வரசித்தி விநாயகர் ஆலயத்திற்கு அங்கு கொண்டு நேர்த்திக்கடன் செலுத்திய பிறகு அங்கு வந்திருக்கக்கூடிய பக்தர் கோடிகள் அனைவரும் இந்த அன்னதான நிகழ்வுல கலந்து கொண்டிருக்கிறார்கள்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி முத்துக்குமார்.